Maha Shivaratri மாபெரும் சிறப்பு நிகழ்வுகள். டைட்டில் ஸ்பான்சர் தமிழ் கௌகி, ஈர்க்கும் மனம் இணையும் சுவை. அண்ட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி, இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Powered by Tanvi boutique, queen of handlooms, Mayil Mark சம்பாரவை, கோவையின் அடையாளம் மயில் மார்க் சம்பாரவை. Raj hearing centre, premium people for hearing aids.
ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் வாழ்க. ஓம் நம சிவா, ஓம் சக்தி, அரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, அன்பு உள்ளம் கொண்டவர்களே, சிவபெருமானால் பூலோகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களே, மானிட பிறப்புகளே, மனித நேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காக இன்றைய நாள் தமிழ்நாடு சென்னையிலிருந்து தமிழ்நாடு சென்னையிலிருந்து இந்த தொடர்பு கொண்டு இன்றைய இந்த சிவனுடைய உபதேசம், சிவன் ராத்திரி என்றால் என்ன, அது என்ன, என்னத்துக்காக இந்த சிவன் ராத்திரி? இது சிவன் ராத்திரி என்றால் அனைத்து மக்களும் அனைத்து மதத்தவர்களும் மனிதர்களும் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அடிநுனி தெரியாதவர் சிவன், அருவம் உருவம். அதனால் இது யா எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரு விரதம் சிவராத்திரி, தமிழர்களுடைய விரதம். இந்த சிவன் ராத்திரி என்றது வந்து ஒரு பால ஒரு சிவபக்தனை புலி காலை விட்டு கலைச்சின்னு வரும்போது அந்த புலி ப புலிக்கு பயந்து ஒரு மரத்துக்கு மேலே அந்த அடியேன், சிவன் அடியேன் மேலே ஏறி இருப்பார். அப்போ புலி அந்த மரத்துக்கு மேலே ஏறினபடியாக புலி கீழே இருந்துட்டே அந்த சிறுவனையே பார்த்து கொண்டிருக்கு. இப்போ சிறுவனும் இறங்கி போயில்லாம சூழ்நிலையில் அது வில்வ மரம் என்று அவருக்கு தெரியாமல் அந்த விடிய விடிய முழிச்சு கொண்டு இருக்க வேணுமெண்டா து நித்திர கொண்டாருன்னு சொன்னால் விழுந்துருவார், புலிக்கிரி ஆயிடுவார். அதுவும் சிவனுடைய ஒரு வடிவம்தான். அப்போ அவர் என்ன செய்வார், அந்த வில்வ இலையை பிடுங்கி ஒவ்வொண்டா போட்டு கொண்டிருக்க கீழுக்குள்ள ஒரு லிங்கம் ஒன்று இருக்கின்றதை அவர் காணையில் அது லிங்கத்துக்கே அபிஷேகம் செய்கிற ஒரு நாளாக அதை எடுத்துக்கொண்டது. இப்போ இதிகாசனங்கள் வரலாறுகளாக எடுத்து பார்க்க புராணங்களில் சிவன் ராத்திரி என்றால் இலங்கையை பொறுத்தவரையில் கைலாசத்தில் உள்ள சிவனை வர வச்சவர் ராவணன், தமிழ் மன்னன்.
பத்து பத்து ஒன்பது கோள்களையும் தன்னுடைய காலுக்குள்ள படியாக வச்சிருந்தவர். அந்த ஒரு சிவபூமியில் லிங்கேஸ்வரன் தமிழ் மன்னன் ராவணன் வழிபட்ட திருத்தலத்தில் திரு பூமியில் இருந்தது. இலங்கை என்றாலே இந்த திருக்கி இந்த சிறு திரு திருவம்ப சிவராத்திரி ஊடாக அனைத்து மக்களும் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம், சிவனுக்கு முன்னாடி நந்தி இருக்கும். அந்த நந்தி நந்தியை பாருங்க, பசுமாடு. அந்த பசுமாட்டுன்ற உருவம்தான் இலங்கை. எல்லாரும் இலங்கை இந்தியாவுன்னு சொல்லி எத்தனையோ நாடுகளை சொல்லின்னு போனாலும் இலங்கை என்றது வந்து நந்தி. அந்த இலங்கை இப்படி குத்தனை இருக்கும்போது நாலு காலை போட்டால் பசுமாடு மாதிரி நாலு காலை போட்டால், அப்போ நந்தி சிவனை பார்த்து கொண்டிருக்குது, இலங்கை இந்தியாவை பார்த்து கொண்டிருக்கிறதான் அதன் அர்த்தம். அந்த சிவராத்திரி என்றது வந்து இலங்கையிலேயே ஒரு மனிதன் அஞ்சு சக்தியில சிவன் தான் உருவாக்குறார். அந்த அஞ்சு சக்தி என்றது வந்து காற்று, பூமி, நீர், நெருப்பு, ஆகாயம், பஞ்சாட்சரம், அஞ்சு சக்தி. அதில் முன்னீஸ்வரம், திருக்கேஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், நகுலேஸ்வரம், தாந்தோண்டீஸ்வரம். அதை விட சிவனுடைய பாதத்திலிருந்து ஒளிபட்ட இடம்தான் சிவனொளி பாதம் இல்லை. அப்போ திருக்கேஸ்வரத்தில் இந்த சிவன் ராத்திரியை கடைப்பிடிக்கிறார்கள் என்றால் பொக்குள் கொடி உறவான தொடர்புகள் இந்த திருக்கேஸ்வரத்து ந நகுலேஸ்வரத்தோட இருக்கு. இந்தியாவில இருந்து, அதாவது காசி, கதிர்காமம், சேதி, சிதம்பரம். இந்த காசியில இருந்தான் ஒளி கிடைச்சது. அது முருகன் வந்து குந்தினான, முருகன் சுத்தம் செய்தான. காசி, கதிர்காமம், சேதி, சிதம்பரம்டா வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு அந்த நீச கொண்டு தான் சிதம்பரம் போறவர்கள். சிதம்பரம் எல்லாரும் அடையலாது. சிதம்பரத்தை எல்லாரும் சந்திக்க வேணும்டா உங்களுடைய பாவங்களை பொட்டலியாக கொண்டு போய் சேர்ற இடம்தான் காசி விஸ்வநாதன். ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யற அந்த பாவங்களை செய்து போட்டு பரிகாரம் தேடலாது. ஒவ்வொருத்தரும் எல்லாரும் எல்லா விதத்திலையும் எத்தனையோ சணல்களில் வந்து பரிகாரம், பாவம், தானம், நிதானம் இல்லை. சிவனை கும்பிடணும். திருக்கேசு இந்த சிவன் ராத்திரி அண்டி இந்த அடியேனுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு அமிர்தம். பரிகாரங்கள் கிரகங்கள் எல்லாம் ஜாரும் ஜாரையும் போக்காட்டையிலாது. பரிகாரம் ஒன்று ஒன்று நீங்கள் தேட வேணும்னு சொன்னால் அது சிவனைத்தான் கும்பிடணும். அதனால அந்த சிவன் ராத்திரிக்கு இரவிரவா நெத்திர முழிச்சு சிவனை எல்லாரும் வழிபடுறார்கள். இல்லை, சிவனைத்தான் கும்பிடணும். திருமூலர் ரெண்டு எடுத்து பாருங்க, இன்றைக்கு பட்டணத்தாரை எடுத்து பாருங்க, மற்றது மனசால கோயில் கட்டினவர். திருநின்ற ஊருண்டா சிவபெருமான் நின்று ஆசீர்வாச்ச ஊர் தான் திருநின்ற ஊர். அங்கே மூசல நாயனர்னு சொல்லி அறுபத்தி மூன்று நாயனர்மார்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட திருத்தலங்கள் இருக்கின்றது. அப்போ திருக்கேஸ்வரத்தில் பாலாறு, அந்த பாலாறு வந்து எல்லா பஞ்சாட்சர ஈஸ்வரங்களுக்கும் தொடர்புள்ள ஒரு வேர் இருக்கு. அது பசும்பால் மாதிரி தான் அந்த பாலாறு நீர். அதை எடுத்து மக்கள் லைனாக லட்ச கோடிக்கணக்கில் எல்லா நாடுகளில் இருந்தும் சொம்பு கொண்டு அந்த பாலாற்றில் தங்களை சுத்தப்படுத்தி கூட அந்த நீரை கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்து. திருக்கேஸ்வரம் என்றால் மன்னாரில் உள்ள மன்னார் மாவட்டம், மன்னார் மாவட்டத்தில் தான் அந்த திருக்கேஸ்வரம் வந்து திருக்கேதீஸ்வரம் என்றால் திரு கேது வழிபட்டது, சிவனை வழிபட்டதான் திருக்கேதீஸ்வரம். அந்த திருவென்று வாரதுன்றாலே அது சிவனுக்குரிய பெயர்களாகத்தான் பெறும். திருக்கேதீஸ்வரம், திருவண்ணாமலை, திருச்செந்தூர், திருக்கோணேஸ்வரம். இன்றைக்கு இந்த சிவன் ராத்திரி ஆண்டு எல்லா மக்களும் குடும்பம் குடும்பமாக வந்து லைனில் நின்று சொம்பெடுத்து, செம்பு சொம்பெடுத்து எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் பொறுமையாக அன்றைய நாள், அந்த பொறுமை தான் சிவன் சிவன் ஏற்கிற நாள். சிவனை எல்லாரும் ஏற்கிறார்கள் என்றால் அன்றைய நாளுக்கு ஏற்றுட்டு இருக்கக்கூடாது. வாழ்நாள் புறா மனுஷன் அவன் இவன் சிவன், சிவன் இல்லையோ அவன் சவம். இன்றைக்கு நான் இந்த அடியேன் தொடர்ந்தும் இந்த ஐபிசி தமிழ் ஐபிசியின் தொடர்புகளில் வர்றதுக்கு காரணம் சிவன் சிவன் என்று பொதுவாக நான் விளக்கப்படுத்த விரும்பவில்லை. சிவனை எல்லாரும் கும்பிட இயலாது, ஆனால் கும்பிட வேணும். இப்போ மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற கேதீஸ்வரம்ன்றது வந்து அதில் ஒரு புனிதமான நீர். அது ஏதோ ஒரு வளத்தில் நீங்கள் அந்த இப்போ இந்த இந்த விஞ்ஞான உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைலாசத்தோடு சம்பந்தப்பட்ட திருத்தலங்கள்லாம் நகுலேஸ்வரம். நகுலேஸ்வரம் என்றால் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அதுக்கும் வந்து எங்களை எங்களோட ஆத்மாவை சிவன்கிட்ட பாரம் கொடுத்து அந்த சாம்பலை கொண்ட கரைத்து காசியோட தொடர்புபடுத்துறதான் நகுலேஸ்வரம். இலங்கையில் சுற்றி வர எந்த இடத்துலையும் எங்களோட சைவ சமயத்தவர்கள் சிவனை வழிபடுறவர்கள்ன்ற ஆத்மா பிரமாத்மா, பிரமாத்மாவை யாரும் கொல்ல இயலாது. எந்த பிரமாத்தாவை கொண்டதுன்று வரலாறு உலகத்தில் யாரும் யாரையும் யாரையும் கொல்லலாம். அது ஆத்மா, பிரமாத்மா தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த ஆத்மாவை கொண்ட நாங்கள் அடக்கம் செய்யும் போது அப்போ எங்களோட பரிகாரங்களுக்காக சிவனை தரிசிக்கிறதுக்காக எங்களுடைய பரம்பரையில் வாழ வேணும், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு ஞானத்தோடு வாழ்கிறார்கள் வாழ வேணுமென்றதான் சிவன் ராத்திரி விரதம். அது மன்னாரில் இருக்குது. ரெண்டாவது நகுலேஸ்வரம். மூன்றாவது தானாக தோன்றினவர்.
சிவனை கொக்கட்டிச்சோலையில் இருக்குது. தான் நந்தி திரும்பினது. நந்தி புல்லு கருங்கல்லாக இருக்கிற நந்தி வெள்ளக்காரன் வந்து இந்த செக் செக் பண்ணுறதுக்காக அந்த நந்தி கருங்கல்லாக இருக்கிற நந்தி புல்லு சாப்பிட்டது. அப்போ அது மூன்றாவது தளம் கொக்கட்டிச்சோலை தான் தோண்டீஸ்வரம். என்ன ஒரு தளம் ஒன்று இருக்குது முல்லைத்தீவில் நெடுங்கணி ஒட்டி சுட்டான்ல. அடுத்தது கோணேஸ்வரம், திருக்கோணேஸ்வரம் என்றால் அது வரலாறுகள் இலங்கையை பொறுத்தவரையில் வரலாறு சிறப்புமிக்க அடிநுனி தெரியாதவர். அது மாதுளம்மாளும் ஏகாம்பர ஈஸ்வரன் வழிபட்டது. அதாவது தமிழ் மன்னன் ராவணன், அந்த ராவணனால் தான் இலங்கையில் ஒரு அஞ்சு குளங்கள் இருக்கின்றது, அஞ்சு கோட்டைகள் இருக்கின்றது. அதெல்லாம் ராஜாவா ராஜாவாக்கள் வாழ்ந்த டைமில் சிவன் ராஜாவை ரா சி மும்மூர்த்தி மும் மும்மூர்த்திகளும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு யார்கிட்ட ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னு வந்து பா கேட்க, அங்கே யார் சிவனோட பேசிக்கொண்டு சிவமந்திரங்கள் சொல்கிறாங்களோ அவர்கள்தான் அந்த நேரத்தில் அரசர்களாக ராஜாவாக இருந்தவர்கள். அவையிலிட்ட தான் பெறம் கொடுத்தது. கொக்கட்டிச்சோலை தாந்தோண்டீஸ்வரம் மட்டக்களப்பில் இருக்குது, நகுலேஸ்வரம் யாழ்ப்பாணம் இருக்குது, முன்னீஸ்வரம் புத்தளத்தில் இருக்குது. முன்னீஸ்வரம்ன்றது வந்து புத்தளத்தில் இருக்குது, கோணேஸ்வரம் திருகோணம் இருக்குது. அப்போ அந்த பஞ்சாட்சர ஈஸ்வர தலங்கள்லாம் இந்த இலங்கையில் இருக்குது. இந்தியாவிலேயும் எத்தனையோ பதினெட்டு சித்தர்கள் வழிபட்ட தலங்கள் இருக்குது. எல்லாரும் சிவனை வழிபட்டவர்கள்தான். சிவனை வழிபட்டவர்களுடைய தலங்கள்லாம் இன்றைக்கு எங்களை இலங்கையில் நூற்றி எட்டு சித்தர்கள் தமிழர்கள் சிவனை வழிபட்டு சித்தராகி சிவலிங்கமாக இருக்கிறார்கள். சித்தர் என்றால் எங்களோட மக்களுக்கு தெரியுதில்லை. அந்த மக்கள் அந்த சித்தர் எப்படி சித்தர் ஆகிறான்னு சொன்னால், தங்களுடைய அதாவது பாம்புக்கு எத்தனை கல் இருக்குது, இது சிவன் கழுத்தில் இருக்கிற பாம்புக்கு எத்தனை கல் இருக்குது, அந்த எத்தனை கல் சிவனோட இருக்கிற பாம்புக்கு தான் அந்த எத்தனை கல் இருக்குண்டா. அந்த சிவன் எந்த பழக்கமும் எந்த அனுபவமும் இல்லாமல் அவரோடையே இருக்கிறபடியாக அது அப்படியே உருகி தன் தன்னை வதக்கித்தான் அந்த மேலால் வாரது எத்தனை கல். அதே மாதிரி ஒருத்தர் சித்தர் ஆகிறான்டா தங்களுடைய அடி வயிற்றுல இருக்கிற பாம்பை, அதான் பாம்பாட்டி சித்தர் சொல்லுவார், அவர் காட்டுக்குள்ளே தியானம் பண்ணி கொண்டு கேட்க பாம்புகளெல்லாம் வந்து படம் எடுக்க கேட்க அவரே சொல்லுவார், எனக்கு இருக்கிற பாம்பை விட பக்கத்தில் இருக்கிற பாம்புகள் ஒன்றும் செய்யாது. அப்போ அப்படியான பாம்பை பின் முதுகால ஏற்றித்தான் சித்தி பெறுறது. தலைக்கு பித்தம் ஏறின ஏறினவர்களான் சித்தர்கள்னு சொல்லுவார்கள். இந்த அடியேனுக்கும் ஒரு வரம் கிடைச்சிருக்குது. திருநீறு அணியணும். திருநீறு என்றாலே சிவசின்னம் தான். சிவன் ராத்திரி விரதம் இருக்கணுமா, கந்தசட்டி விரதம் இருக்கணுமா, கௌரி விரதம் இருக்கணுமா, ஐயப்பனுக்கு மாலை போடணுமா, எந்த யார் யார் விரதத்தை பிடிச்சாலும் யாரும் உடனே யாருக்கும் கொடுத்ததில்லை. பைபோசா எடுத்து வச்சுன்னு சொல்லலாம். ஆனால் நந்தியிட்ட போய் சொல்லணும், நந்தி சிவன்கிட்ட போய் சொல்லி, சிவன் நந்தியிட்ட சொல்லி தான் எல்லாருக்கும் வரம் கிடைக்கிறது. அதனால் இதே நாளில் இந்த சிவனை பற்றி, சிவன் ராத்திரியை பற்றியும், இலங்கையில் உள்ள அஞ்சு பஞ்சாட்சர ஈஸ்வர தலங்களையும் பற்றியும், சிவனுடைய பாதத்திலிருந்து ஒளிபட்ட சிவனுடைய பாதம் மலையென்றால் எல்லாரும் சொல்லிக்கணும் சும்மா ஒரு சாதாரணமாக சிவனுடைய பாதம் இல்லை. மேகம் லிங்கத்தை முட்டுது. இயற்கை, இயற்கையான நீர், இயற்கையான நெருப்பு ஒளி, இயற்கையான பூமி, இயற்கையான நெருப்பு, காற்று, இயற்கையான காற்று. அதில் போய் வந்தாலே எங்களை ஒரு மனிதன் எப்படி கழுவி துடைச்சி சுத்தமாகறானோ அதே மாதிரி சிவனுடைய பாதமலைக்கு போயிட்டு வந்தாலே பாம்புக்கு சிறகு இருக்குது, தானாக புது சிறகு எடுத்து தானாக அந்த பழைய சிறகு கலண்டு புது சிறகு எடுக்குமாம். அனைத்து மக்களும் இந்திய நாடிலேயும் இந்த சிவன் ராத்திரி நாளன்று இந்த அடியேன் அனைத்து மக்களுக்கும் இதே நாட்டில் இருந்து, இந்த தமிழ்நாட்டில் இருந்து திருநீறு, திருநீறுன்றாலே எல்லா கோயில்களையும் திருநீறு இருக்குதான். ஆனால் பசு மாட்டுன்ற தி சாணத்தை எடுத்து அதில் வில்வமிலே போட்டு கொளுத்தி கொண்டு போகிற திருநீர் தான் திருநீர். அது ஒரு வைப்ரேஷனும் ஒரு சித்த ஆயுர்வேதம்னு சொல்லலாம். அது ராவணன் கண்டுபிடிச்சாதான் அந்த திருநீர். அதுக்கு பிறகு யாரும் யாரும் எத்தனையோ பொட்டுகள் திருநூறுகள் எல்லாத்தையும் பூசினாலும் திருநீறுண்டாலே சிவ சின்னம். பிரம்மன் விஷ்ணு சிவன், படைத்தல் காத்தல் அழித்தல், கல்வி செல்வம் வீரம், பசித்திரு தனித்திரு விழித்திரு. இன்றைய நாளில் இந்த சிவன் ராத்திரியோட எல்லாரும், எல்லா உலகத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாரும் நீங்கள் தீட்சை பெற வேணுமென்றால் திருநீறு பூசுங்கள். திருநீறு அணியும் போது உங்களுடைய கண் நரம்பு, மூக்கு நரம்பு, வாய் நரம்பு, காது நரம்பு, இருதய நரம்பெல்லாம் நெற்றியில் இருக்குது. அது மினுக்கப்படுது. இந்த பாருங்க, ஒரு செப்பு மோதிரத்தை எடுத்து இந்த திருநீரால் மினுக்கும் போது அது பவுன் மாதிரி வரும். அப்போ எங்களோட நெற்றியில் இருக்கிற நரம்பை மினுக்கும் போது, திருநீறு அணியும் போது மேலே அண்ணாந்த அணியை சிவன் பார்க்கிறார். ஈரேழு பதினாலு லோகங்களுக்கு அதிபதி தான் சிவன். அதான் ஓம்ன்றது வந்து பிரணவ மந்திரம். அதனால் இனியும் இந்த சிவன் ராத்திரி அன்று அனைத்து மக்களும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும். திருநீறு அணியோனும் கையெடுத்து கும்பிடுங்கள். உருத்ராட்சா எல்லாரும் அணியலாம். உருத்ராட்சாக்கு கருங்காலிக்கெல்லாம் கன தத்துவங்கள், ஞானங்கள், புராணங்கள் சொல்லலாம். ஆனால் இதிகாசனத்தின்படி வரலாறும்படி ஒவ்வொரு மனுஷனும் திருநீறு எடுத்து அண்ணாந்து உங்களோட மூன்று விராலையும் ஓம் நம சிவாயண்டு தொடர்ந்து பூஜைன்னு வந்தீங்கன்றாலே இந்த சிவன் ராத்திரி ஒரு நாள் பிடிக்கிற விரதம் இல்லை. சிவன் ராத்திரி நீங்கள் என்னென்ன செய்யணுமோ, ஒரு இரவை போய் நீங்கள் பா சொம்பு கொண்டு போய் பாலாற்றி நீட்டி எடுத்து சிவனுக்கு அபிஷேகம் செய்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் எந்த எல்லா மனிதர்களுக்கும் சிவனுடைய ஒரு வேண்டுதல், ஐம்பது தடவை கடவுளை கும்பிடணும்.
அது உங்களோட சகல வேலையிலேயும் அது ஐம்பது அளவு அடங்குது. கொழும்பெல்லாம், குளிக்கலாம், முழுகலாம், சாப்பிடலாம். நீங்கள் என்னென்ன வேலையில் செய்கிறீங்களோ அந்த அந்த டைம் நீங்கள் சிவனை நினைங்க, சிவனை நினைங்க. ஓம் நமச்சிவா என்ற மந்திரத்தை சொல்லப்பட்டாலும் சிவனே. முற்காலத்தில் எங்களோட மூதார்கள் எங்களோட இருபத்தொரு பரம்பரைக்கு எனக்கு அறிஞ்சது ஏழு பரம்பரை, ஏழாவது பரம்பரையில் உள்ள ஒரு நாகர் இனத்தினான் மறவன், செந்தமிழன், வீர சைவம். சில சில மீடியாக்கள் சில சில இடங்களுக்கெல்லாம் போய் தெரியப்படுத்துறதே சிவனை பற்றித்தான். அது நான் பேச இல்லை, அவன் இவன் சிவன். எள்ளுக்குள்ள எண்ணெய் இருக்கலாம், பாலுக்குள்ள நெய் இருக்கலாம், எனக்குள்ள இறைவன் சிவன் பூந்தது. அதாவது திருமூலருக்குள்ள ஒரு மாடு மேய்க்கிறவனுக்கெல்லாம் திருமூலர் பூந்தது. அதுதான் சிதம்பரம், அதான் சிதம்பர ரகசியம். பட்டணத்தாரை பாருங்க, திருமூலரை பாருங்க, அறுபத்தி மூணு நாயன்மாரை பாருங்க, எல்லாம் சிவனை வணங்கினவர்கள். எல்லா உலகத்தையும் எடுத்து தட்டி திருப்பி பார்க்க கணங்களுக்கு அதிபதியான கணபதி உபதேசம் பண்ண வேதவியாசர் எழுதின முதல் மந்திரம் தமிழ் மந்திரம். அதுதான் சிவன்ற மந்திரம். வேறு வேறு ஆக்கள், வேறு வேறு அடியார்கள் என்ன விதத்திலையும் எப்படியும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இந்த அடியேன் எல் பணிவன்போடு எல்லாரும் விழிப்பா கேளுங்கள். கையெடுத்து கும்புற மதம் த தமிழர்களுடைய மதம் சைவ மதம். ஒரு கருவில குழந்தை உருவாகுன்றால் அந்த குழந்தை வேல் வடிவத்தில் தான் போகுது. எந்த நாடாக இருந்தானே, எந்த அமெரிக்காவாக இருந்தானே, சீனாவாக இருந்தானே, ஜப்பானாக இருந்தா, உலக நாட்டுக்கே சொல்கிறேன். கருவில போய் விஞ்ஞான ரீதியில் ஆராய்ச்சி செய்து பாருங்க. இப்போ விஞ்ஞானம் உலகம் ஒரு குழந்தை உருவாகுன்றா கருவறையில் க வேல் வடிவத்தில் போய் ஓமுன்னு தான் சொல்லிக்கொண்டு கையெடுத்து தான் கும்பிட்டு கொண்டிருக்கும். மற்றவர்கள் வழிபடுற மாதிரி அங்கே அந்த குழந்தை இல்லை. அந்த குழந்தையே சிவன் உருவாக்குறார் அஞ்சு சக்தியில். அதை முருகன்ற வடிவத்தில் கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை, கரு எங்களை சைவ முறைப்படி சொல்லுவாங்க கருவறைன்னு. அந்த கருவறைக்குள்ள இருந்து வந்தாங்களாம் எல்லாரும் அனைவரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்னென்ன மாதிரி செயல்படுறீங்களோ கையெடுத்து கும்பிட்ற மர மதம் தமிழர்களுடைய மதம் சைவ மந்திரம். அதனால் நீங்கள் எல்லாரும் கையெடுத்து கும்பிடலாம், திருநீறு அணியலாம். எந்த நேரமும் நீங்கள் இறைவனை தரிசியுங்கள். அந்த இறைவனுக்கு ஜாதி மத வேதம் இல்லை. ஆதியாய் வேத நான்காய், ஆதியாய் வேத நான்காய் அடிமுடி தெரியா வண்ணம் ஜோதியாய் நிறவன் என்ற துணவனையே நமச்சிவாயன்னு தான் சொல்கிறாங்க. என்னத்தை எடுத்து பாருங்க, இந்த சிவபுராணங்களை எடுத்து பாருங்க, கந்த புராணங்களை எடுத்து பாருங்க, ராமாயணங்களை எடுத்து பாருங்க, இதிகாசனம், வரலாறு, குர்ஆன், பைபிள், மகாவம்சம். ஆதியாய் வேத நான்காய், அதாவது கணங்களுக்கு அதிபதியான கணபதி தான் உபதேசம் பண்ணினவர், வேதவியாசர் எழுதினவர். இதே மாதிரி சிவன் எழுதின மந்திரம்தான் திருமூலற்ற மந்திரம். திருமூலர் சொல்ல சிவன் எழுதினவர். அப்போ திருமூலர் என்றாரு? இறைவன் சிவனை வழிபட்டதால் கிடைச்ச ஞானத்தை எழுதி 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 ஒரு பக்கத்தில் குவிச்சு போட்டவர். அதை எடுத்துத்தான் மாணிக்கவாசகர் சொன்னார், தமிழ் மணக்குதுண்டு. அதிலேருந்து பிரிஞ்சவர்கள் தான், அதிலேருந்து உருவாயினவர்கள் தான், சிவனால் உருவாக்கப்பட்டவர்கள். இன்றைய சிவன் ராத்திரி வரப்போகிற இருபத்தாறாம் தேதி அனைத்து மக்களும், இன்றைக்கு நான் நேற்று ஒரு தளத்துக்கு போயிருந்தேன். மற்ற நாட்டவர்கள்தான் அந்த அம்மாவோடு இருக்கிறாங்க. வேற பேன் அப்படி ஒரு இது இருக்குது. இன்றைக்கு எத்தனையோ சித்தர்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்து சித்தராக இருக்கிறாங்க. இதுதான் வாழ்க்கைன்னு வந்திருக்கிறாங்க திருவண்ணாமலையில். நானும் இந்த திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போய் வந்து வரும்போது படித்த பட்டதாரி திருநாவுக்கரசன் சொல்லி ஒரு ப த படிப்பிலேயே ஒரு லெக்சர், தனக்கு இந்த உத்தியோகம் போனால் வீடு போனான்னு விற்றுட்டு தான் திருவண்ணாமலை இருக்கு. திருவண்ணாமலை என்றாலே அது ஒரு லிங்கம் படிவில் தான் இருக்குது. அதனால் எல்லாரும் தொடர்ந்தும் இந்த அடியேன் இந்த முகநூலூடாவோ இந்த தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிக்கு எனக்கு சிரிப்பு வருது. என்னென்னு சொன்னால் இந்த உள்நாக்கு, இந்த நாக்கு உள்நாக்க முட்டுது. உபதேசம் உங்களோட பரம்பரை பரம்பரையாக நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு எல்லாரும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறீர்கள். இந்த சிவன் ராத்திரியோடு அனைத்தவர்களும் நீங்களே உங்களை கும்பிடுங்கள், நிதான் தானம் பண்ணுங்கள், சிவனிட்ட தானம் பண்ணுங்கள், நிதானமாக கடைப்பிடிங்கள், நிதானமாக சிவனை கும்பிடுங்கள். ஓம் நம சிவா, ஓம் நம சிவாண்ட சிவனே எனக்குள்ளவா. இப்போ நீங்கள் அழகாக இந்த சிவன் ராத்திரி நிகழ்வை அறிஞ்சு கொள்ள விரும்புகிறவர்கள் பொறுமையாக ஒவ்வொரு அடியும் கால் எடுத்து வைக்க வைக்க பாலாற்றிலிருந்து திருக்கேதீஸ்வரம் என்ன, திருகோணமலைக்கு சிவனை தரிசிக்க போனானே, முன்னீஸ்வரத்துக்கு போனானே, எல்லா இடத்துலையும் கேணி இருக்கு, நல்ல ஒரு இயற்கையான தண்ணி இருக்கு. எல்லாரும் நீராடி விடிய விடிய ஒழும்பி ஓம் நம சிவாய ஓம் நம சிவான்னு மந்திரத்தை கூறுவீங்கன்றால் ஒரு லட்சம் ரூபாயை பேங்குக்கு போட்டால் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தான் வட்டி. நீங்கள் அதே நாள்ல இருந்து சிவனை தரிசித்தீங்கன்னா சிவன் எல்லாரையும் மேற்கலாம், சிவனை நீங்கள் எல்லாருமே கும்பிடலாம். இந்த நாசாவில் இருந்து ஆய்வு செய்கிறாங்கன்னு சொன்னால் படித்த மேதைகள், விஞ்ஞானிகள், ஞானிகள் ஆற வச்சு ஆய்வு செய்கிறாங்கன்னா நடராஜ பெருமானை வச்சு தான். அப்போ அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த அடியேனும் உங்களை இருகரம் கூப்பி மண்டாடி இந்த உடம்பாலும் மூச்சு பேச்சு பார்வை நாடி நரம்பு இரத்தோட்டங்களாலும் என்ன சிவன் பேச வைக்கின்றார். எத்தனையோ பேர் சிவனை தரிசித்து சரி தரிசித்து இடையில என்னென்ன உருவங்கள் எடுத்து என்னென்ன மாதிரி இருக்கிறீங்களோ என்ன அறியாது. நீங்கள் கருவில் உருவாகிறதே கருவில் உருவாகிற உருவாக்குறதே சிவனால் வேல் வடிவத்தில் உருவாகிறீங்கள். அனைவரும் சிவன் என்ற மந்திரத்தை உபதேசம் பண்ணுங்கள். இது சிவன் சொல்ல சொல்றார். இனி இந்த யுகத்தில் எந்த ஒரு அழிவும் யாருக்குமே இருக்காதுன்றா சிவனை கும்பிடுங்க, சிவனை கும்பிடுங்கள், மனசால சிவனை கும்பிடுங்கள்.
எல்லா சிவ தர திருத்தலங்களுக்கும் தொடர்ந்து உங்களுக்கு உங்களோட குடும்பத்தோட நோயற்ற வாழ் குடும்பம், உங்களோட குடும்பம் கூட்டு குடும்பமாக வாழணும். உங்களோட தேடி பிரிஞ்சு பிறந்து வாழ்ந்த சொத்துக்கள் எல்லாம் இழந்தாலும் உங்களோட உறவுகளை ஒற்றுமையாக்குங்க. சொந்த பந்தங்களை தேடி போங்க. அன்பே சிவம், அவர் அன்பானவர். சிவன் என்று சிவன் வந்து ராவணனில் அன்பு, ராவணன் சிவனில் அன்பு. இந்த காலத்தில் பெற்ற தாய் சகோதரங்கள் அண்ணன் தம்பிகளோட அன்பில்லை. ஆனால் இனி வரும் இந்த இதே நாளில் இந்த தமிழ் ஐபிசி தொடர்புள்ள தொடர்புகளை பார்த்து அனைவரும் எல்லாரும் கும்பிடலாம். என்னையோ எத்தனை பேர் கேட்பினும் சிவனை கும்பிடலாமாண்டு, சிவனை ஏற்க வேணும், உங்களை கும்பிடலாமாண்டு. அப்போ எங்களுக்குள்ள ஆணவம், அகங்காரம், கோபம், பொறாழ்மை, காமம், பெண்ணாசை, மண்ணாசை, பேராசை, புகழாசை, பதவியாசை இல்லாதவன் தான் சிவனை கும்பிடலாம். ஆனால் நீங்கள் சிவனை கும்பிடலாம். கும்பிட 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 உங்களோட உடம்பு சுத்தமாகும். எல்லாரும் ஒடும்பி ஒழும்பி குளிப்பீங்க, நீராடுவீங்க. சுத்து புது உடுப்புகளை உடுப்பு உடுத்தாலும் இதயத்தை சுத்தப்படுத்த இயலாது. விஞ்ஞான ரீதியிலாகவும் இதயத்தை சுத்தப்படுத்த இயலாது. இதயத்தை சுத்தப்படுத்த வேண்டுமென்றால் இன்றைய நாள் இதே தமிழ் ஐபிசி ஊடாக தெரியப்படுத்துகின்றேன். சிவனை கும்பிடுங்கன்றால் உங்களுடைய இதயம் சுத்தமாகும். உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஏழு கலர் ஏழு விதமான கலர்களில் சவ் இருக்குது. அது விரிய விரிவடைஞ்சு அது எங்களோட உடம்போடு சேர்ந்துடும். அப்போ சேர்ந்தா உங்களுக்கு நோய் நொடி. இப்போ பாருங்கள், எல்லாரையும் எடுத்து பாருங்கள், இறைவனை கும்பிட்றதே இல்லை. கேட்டால் நாங்கள் கும்பிட்றோம், கோயிலுக்கு போகிறோம்னு சொல்கிறீங்க. இனி தொடர்ந்து இந்த சிவன் ராத்திரிக்கு போகாது சிவன் சொல்ல சொல்கிறார். அண்டே நாள் கும்பிடாமல் தொடர்ந்து அதே நாள்லேருந்து நீங்கள் தீச்ச பெறுங்கள், திருநீறு பூசுங்கள், கையெடுத்து கும்பிடுங்கள். ஓம் நம சிவா, ஓம் சக்தி, அரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Maha Shivaratri மாபெரும் சிறப்பு நிகழ்வுகள். டைட்டில் ஸ்பான்சர் தமிழ் கௌகி, ஈர்க்கும் மனம் இணையும் சுவை. And Sri Murugan travel agency, இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். Powered by Tanvi boutique, queen of handlooms, Mayil Mark சம்பாரவை, கோவையின் அடையாளம் மயில் மார்க் சம்பாரவை. Raj hearing centre, premium people for hearing aids.